இந்த மாதம் வேலையை வாங்கியே ஆவன் உறுதியாக போராடி வேலையை பெறக்கூடிய நேரம். அதே போல வெளியூர் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய நேரம். நிறைய துளாராசி என்பது கணவன் மனைவி பிரச்சனைல அங்கேயே ஒரே வீட்டில் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க, சந்தோஷம் இல்லாமல் இருக்கீங்க. அந்த சந்தோஷம் திருப்பி வரதுக்கான நேரம். அதே போல் அங்கே யாருக்காவது ஒருத்தருக்கு வேலை போயிருக்கும், கணவருக்கு போயிருக்கும், இல்லை மனைவிக்கு போயிருக்கும். அதன் மூலமாக ஒரு பொருளாதார நெருக்கடியை சந்திக்கக்கூடிய நேரமாக இருக்கும். அந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். அதே போல் நிறைய துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த வேலைகள், கவர்மெண்ட் எக்ஸாம்ஸு, பேங்கிங் எக்ஸாம்ஸு, அது மட்டும் இல்லாமல் யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, அதே மாதிரி ஐஎல்டிஎஸ், டோஃபல், இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் ஜெயிக்கக்கூடிய நேரம். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நிறைய வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். அதே மாதிரி தொழில், அதாவது போட்டித் தேர்வுகள் ஜெயிக்கக்கூடிய மாதம். முக்கியமாக விளையாட்டு துறையில் இருக்கவங்களுக்கு நிறைய வாய்ப்புகளும் பதக்கங்களும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக.